சிறிதாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நவீன சுரண்டல் முறை ஏற்கனவே இருந்த, இப்ப நம்ம தமிழ்நாட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, தொழிலாளர்களில் நிரந்தர தொழிலாளர்கள் என்பவர்கள் தான் 100% ஒரு தொழிற்சாலையில், நம்முடைய பழைய தொழிற்சாலைகள்ல. கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் என்பவர்கள் உற்பத்தியில் நீங்க ஒருத்தரை கூட பார்க்க முடியாது. 69, 70, 75 இந்த காலகட்டத்தில் சிம்சன் மாதிரி, லேலண்ட் மாதிரி இருக்கிற தொழிற்சாலைகளில், தோட்டத் தொழில், இது போன்ற பல தொழில்களில் கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் இருப்பார்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை நேர் மாறாக தலைகீழாகிவிட்டது. நிரந்தர தொழிலாளர்கள் மிகவும் குறைவாகவும் அவர்களை விட பல மடங்கு அதிகமாக ஒப்பந்த தொழிலாளர்கள் என்றும் ஆகிவிட்டது. தொழிற்சாலைக்குள் இருக்கிற தொழிலாளர்களின் தன்மை, த டெமோகிராஃபி என்பது தலைகீழாக மாறி இருக்கிறது இந்த 50 ஆண்டுகளில் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த மாற்றத்திற்கு காரணம் இந்த நவீன தொழிற்சாலைகளில், ஆலைகளில் பணியாற்றுகிற தொழிலாளர்கள் ஒட்டுமொத்த இல்லை, மீதமெல்லாம் முறைசாரா தொழிலாளர்கள், சட்டம் பொருந்தாத தொழிலாளர்கள். இந்த மிக குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிற இந்த உற்பத்தியில் ஈடுபடும் அந்த தொழிலாளர்கள் தான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி, நம்முடைய நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி, நம்முடைய நாட்டினுடைய தொழில்நுட்ப வளர்ச்சி, நம்முடைய நாட்டினுடைய உற்பத்தி, இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படை. அந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு என்ற இந்த இரண்டு உரிமைகள் இருப்பவர்களாக இருந்தால் தொழிற்சாலையில் நாம் விரும்பியபடி சுரண்ட முடியாது. நாம் விரும்பியபடி அவர்களிடமிருந்து அதிக உழைப்பை நாம் எடுக்க முடியாது. லாபம் அங்குதானே இருக்கிறது, உழைப்புக்குள் தானே இருக்கிறது. எவ்வளவு அதிக நேரம் உழைப்பை உறிஞ்சுகிறோமோ அவ்வளவு லாபம் என்று பொருள். அதில் ஒன்று, ஏற்கனவே செய்ததை விட வேகமாக, விரைவாக, எந்த ஓய்வும் இல்லாமல் வேலை வாங்குவது என்பது ஒன்று. இன்னொன்று, வேலை நேரத்தையே அதிகப்படுத்துவது ஒன்று. வேலை நேரம் என்பது தொழில் உலகத்தில் அதுதான் அடிப்படை, மிக முக்கியமான விஷயம். தொழிலாளிகளுக்கும் அதுதான் மிக முக்கியமான விஷயம்.
தொழிற்சங்க இயக்கம் இதுவரை சாதித்ததிலேயே மிகப்பெரிய சாதனை எதுவென்றால் வேலை நேரத்தை குறைத்ததுதான். வேலை நேரத்தை குறைப்பதற்கான போராட்டம் ஒரு வருடத்தில் ஒரு இடத்தில் நடந்து வந்த போராட்டம் அல்ல, வெற்றி அல்ல. பல நாடுகளில் பல ஆண்டுகள் தொடர்ச்சியாக நடந்த எழுச்சிகளின் விளைவு. அதுதான் மே தினம் என்று நாம் கொண்டாடுகிறோம். எத்தனையோ போராட்டம் நடக்கிறது. ஏன் மே தினத்தை உலக நாளாக நாம் கொண்டாடுகிறோம்? முதலாளிகளுடைய லாபத்தின் ஊற்று என்பது வேலை நேரம். முதலாளிகளின் லாபம் பொங்கி பிரவகிப்பது என்பது அவருடைய உழைப்பு நேரத்தை அதிகப்படுத்துகிற இடத்தில். அதை குறைப்பது என்பது முதலாளிகளால் ஏற்கவே இயலாத ஒன்று. அதை ஏற்க வைத்த போராட்டம். முதலாளித்துவ சுரண்டலுக்கு முதல் முதலில் வலுவான எதிர்ப்பை, அந்த போராட்டத்தின் மூலம் வலுவான ஒரு வெற்றியை ஈட்டிய போராட்டம் என்பதால் தான் அதை இன்றைக்கும் உலகம் கொண்டாடுகிறது. அதற்கு பிறகு எத்தனையோ பெரிய பெரிய போராட்டங்கள் நடந்திருக்கிறது. அதை கொண்டாடுவதற்கு காரணம் அதனுடைய கோரிக்கை, அது அடைந்த அந்த வெற்றி, அதாவது வேலை நேரம் என்கிற அந்த வெற்றி. இப்ப உங்களுக்கு தெரியும் வேலை நேரத்தை உயர்த்துவதற்கு எப்படி முயற்சிக்கிறார்கள் என்று. இப்ப வந்திருக்கிற 4 சட்ட தொகுப்புகளில் 4 கோடு என்று கொண்டு வந்திருக்கிறார்கள் அல்லவா, அதில் முக்கியமான ஒரு திருத்தம் 8 மணி நேரம் என்பதை 12 மணி நேரம் ஆக்குவது. சட்டத்திலேயே இதுவரை உலகத்தில் தொழிலாளி வர்க்கம் சாதித்த மிகப்பெரிய சாதனையான அந்த வேலை நேரம் என்கிற அந்த சாதனையை, இப்போதும் உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு சாதனையை இந்தியாவில் நாங்கள் ரிவர்ஸ் பண்ண போகிறோம், அதை நாங்கள் திருப்ப போகிறோம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். இந்த 10 மணி நேரம் 12 மணி நேரம் என்று நம்முடைய தமிழகத்திலேயும் அதை ஸ்டாலின் கொண்டு வருவதற்கு முற்பட்டார். அந்த 4 தொகுப்புகளை அவர்கள் சட்டமாற்றிய பிறகும் 4 ஆண்டுகளாக அமுல்படுத்த முடியவில்லை. இதுவரைக்கும் நோட்டிஃபை பண்ண முடியவில்லை, அறிவிக்கை செய்ய இயலவில்லை. செய்ய முடியாமல் நாம் போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். அதை செய்வதற்கு அஞ்சி அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சட்டத்தில் இருக்கிற தீய சரத்துகளை ஏற்கனவே இருக்கிற சட்டத்தில் திருத்தங்களாக, அமெண்ட்மெண்ட்டுகளாக செய்வது என்ற ஒரு முடிவை இப்போது செய்து கொண்டு, அதுதான் இந்த 12 மணி நேர சட்ட திருத்தங்கள் எல்லாம். இப்ப கடைசியாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தம் என்ன தெரியுமா?
கடைகள் மற்றும் நிறுவன சட்டம், ஷாப்ஸ் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சட்டம் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தில் அந்த முதலாளி அந்த சட்ட சரத்துகளுக்கு ஏதேனும் விரோதமாக செயல்பட்டு விட்டால், நாம் வழக்கு போட்டு அது நிரூபிக்கப்பட்டு விட்டால் அவருக்கு 6 மாத சிறை தண்டனையும் வழங்கலாம் என்று அந்த சட்டத்தில் இருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற சட்டத்தில் இருக்கிறது. இப்ப கொண்டு வந்திருக்கிற திருத்தம் என்னன்னா, இந்த சிறை தண்டனை என்ற அந்த தண்டனை இனிமேல் அந்த சட்டத்தில் இருக்காது. யாருக்கு இருக்காது? முதலாளிகளுக்கு இருக்காது. தவறு இழைக்கிற முதலாளிகளுக்கு சிறை அல்ல, வெறும் அபராதம் தான் என்று அந்த சட்டத்தை திருத்தி இருக்கிறார். இப்படி பல திருத்தங்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இப்ப இந்த நவீன சுரண்டல் என்று வருகிற போது அவர்களுக்கு பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், சட்ட பாதுகாப்பு, நிறுவனம் வெளியேற்றிவிட்டால் இது சரியா தவறா என்று நீதிமன்றத்திற்கு போகலாம், வேறு ஏற்பாட்டுக்கு போகலாம் என்கிற ஏற்பாடு. ஹயர் அண்ட் ஃபயர், வேலையில் அமர்த்தலாம், விருப்பம் இல்லாவிட்டால் துரத்தி விடலாம். இந்த நிலை சக்கரை தொழில மாதிரி, ரைஸ் மில்ல மாதிரி, எல்லா முறைசாரா தொழில்களிலும் இருக்கிற மாதிரி ஆலைகளிலும் அது வர வேண்டும் என்பதுதான் இப்போது முதலாளிகளுடைய கோரிக்கை. அதை நிறைவேற்றத்தான் எல்லா முயற்சியும் எடுக்கிறார். சுரண்டலை தீவிரப்படுத்துவதற்குள்ள மிக நவீன தாக்குதல் அது. அந்த தாக்குதலின் அம்சங்கள் என்ன? ஒன்று, சட்டங்களை திருத்துவது. இரண்டு, பணி பாதுகாப்பு இல்லை மற்றது என்று ஆக்குவதற்கு முயற்சிப்பது. அதை செய்வதற்கு தொழிலாளிகளிடமிருந்து, தொழிற்சங்கங்களிடமிருந்து வலுவான எதிர்ப்பு வருகிறது என்பதால் தொழிலாளிகளினுடைய தன்மையே மாற்றுவது. நிரந்தர தொழிலாளியா இருந்தா தானே, கான்ட்ராக்ட் தொழிலாளியா இருந்தா, ஒப்பந்த தொழிலாளியா இருந்தா, கேஷுவல் தொழிலாளியா இருந்தா, பயிற்சியாளர் என்கிற பெயரில் உன்னிடம் வேலை வாங்கினால் என்ன சங்கனி வைக்க முடியும்? ஆகவே நிரந்தர தொழிலாளி என்று வைத்துவிட்டு அவனிடம் பாதுகாப்பு இல்லை, பணி பாதுகாப்பு இல்லை என்று சட்ட திருத்தம் செய்வதை விட நிரந்தரமற்ற தொழிலாளிகள் என்பதை அதிகப்படுத்திவிட்டால், மொத்தமும் அதுதான் என்று ஆக்கிவிட்டால் அது உன்னதமான ஒரு நிலை என்று முதலாளிகள் முடிவெடுத்து கடந்த 40-50 ஆண்டுகளாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஒப்பந்த முறை, கேஷுவல் முறை, மற்ற முறை என்றெல்லாம் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். இப்போ நீங்க தொழிற்சாலைகள் நீங்க பார்த்தீங்கன்னா 100 நிரந்தர தொழிலாளி, 1000 கான்ட்ராக்ட் தொழிலாளி, 10 மடங்கு, 1:10. அதான் ஹூண்டாய், அதான் நிசான், அதுதான் எல்லா பெரிய தொழிற்சாலைகளும். அசோக் லேலண்ட்ல 1200 நிரந்தர தொழிலாளிகள் மட்டும்தான் இருக்கிறார்கள்.
30 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததை விட 3 மடங்கு உற்பத்தி அதிகரித்திருக்கிறது. லாபம் மலையாய் குவிகிறது. தொழிலாளர் எண்ணிக்கை 8,000த்திலிருந்து 1,200 ஆகிவிட்டது. கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் எண்ணிக்கை 8,000 9,000 என்று ஆகிவிட்டது. இந்த அசோக் லேலண்ட் எல்லா தொழிற்சாலையும் அதுதான். நீங்க எந்த தொழிற்சாலைக்கு போய் பார்த்தாலும் நிலைமை அதுதான். இப்போ இந்த கான்ட்ராக்ட் தொழில், இப்போ நீங்க சென்னை மாநகராட்சியில் நடந்த அந்த போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், என்ன போராட்டம்? எவ்வளவு நாளைக்கு நான் அதுக்கு மேலேயாவது பணி நிரந்தரம் செய் என்பதுதான் அந்த போராட்டம். அது மேலும்.